சீதலயத்வம் ஜெகன்மாதா சீதலயத்வம் ஜெகத்பிதா சீதலயத்வம் ஜெகத்தாத்ரிம் சீதலாயை நமோ நமः. சேலம் நகர் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயிலில் கும்பாபிஷேகம் செய்து 18 வருடங்கள் ஆனபடியால் இப்பொழுது புதியதாக கும்பாபிஷேகம் செய்வதற்காக இன்று பாலஸ்தாபன முகூர்த்த ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளன. இன்று காலை கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோபூஜை ஆகியவை நடைபெற்றது. இன்று மாலை முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற உள்ளது. இன்று மாலை 6 மணி அளவில் வாஸ்து சாந்தி, ரட்சாபந்தனம், கும்ப அலங்காரம் சேவித்து அம்பாளை கலாகர்ஷணம் செய்து யாகசாலையில் பிரவேசித்து பூஜை தீபாராதனைகள் நடைபெற உள்ளது. நாளை காலை இரண்டாம் கால பூஜை யாகசாலை பூஜைகள், நாளை மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற உள்ளன. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் நான்காம் கால யாகசாலை பூஜை ஆரம்பித்து புண்ணியாகவாஜனம், நவக்கிரக ஹோமம், ஸ்பர்ஷாகுதி, நாடி சந்தானம், கும்ப அலங்காரம் ஆகியவை நடைபெற்று பூர்ணாகுதி தீபாராதனை செய்வித்து பாலஸ்தாபனத்திற்காக புதியதாக செய்யப்பட்டுள்ள மூர்த்தியில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. மீன் சுவாமி கோவில் பூரா அப்புறப்படுத்தி புதியதாக கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், அம்பாள் விமானம் ஆகியவை கருங்கற்களால் செய்யப்பட உள்ளன. மீதியெல்லாம் தார்ஸ் போட்டு நகாஸ் ஒர்க்குகள்லாம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் மிக விரைவில் செய்யப்பட உள்ளது. முத்துக்குமார், அர்ச்சகர், மாரியம்மன் கோவில்.